ஸோ தங்கம் வச்சு தங்கம் வாங்குறதுனால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இன்னைக்கு 5 சவரன் வச்சிருக்கீங்கன்னா அதை கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு 2-3 வருஷத்துலயே நீங்கள் வந்துட்டு ஒரு 20 சவரனா மாற்ற முடியும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் எஃபர்ட் போடணும். அதுதான் இந்த வீடியோவில் நான் சின்ன கால்குலேஷன்ஸோட சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ, நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. கோல்ட் ரேட் அதிகமாக இருக்குன்ற பயமே நமக்கு தேவையில்லை. கண்டிப்பாக நம்மளாலே அதிக தங்க நகைகள் சேமிக்க முடியும். நான் இந்த மாதிரி மெத்தடு தான் Follow பண்ணுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி 5 சவரன் நகையை 2 லட்சத்துக்கு அடகு வச்சு 3 சவரன் நகை எடுப்பீங்க. 3 சவரன் நகையை எடுத்ததுக்கப்புறம் அந்த 2 லட்சத்துக்கு மாதம் மாதம் அமௌண்ட்டை கட்டி அதுலேயும் 3 சவரன் நகையை திருப்பிக்க முடியும். பேலன்ஸ் 2 சவரன் தான் இருக்கும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தங்கத்தை வச்சு தங்கம் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம் தான். நிறைய பேர் இதை வந்துட்டு இல்லை இதுன்றதை ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம நகையை திருப்ப முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதை கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா என்னோட நகைகளை வந்துட்டு பொதுவாக நான் நகை சீட்டு போடுறது ஒரு 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருப்பேன் அப்படின்னா அதுக்கு வந்து 2.25 சவரன் 2.5 சவரன் தான் எடுக்க முடியும். ஆனால் நான் எடுக்கிற நகை ஒரு 5 சவரன் 6 சவரன் எடுக்கிறேன் அப்படின்னா என்னோட பழைய நகைகளை நான் அடகு வச்சுட்டு எடுப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடகு வைக்கிற கடை வந்து பாத்தீங்கன்னா நகை அடகு கடைக்கு போகக்கூடாது, பேங்க்குக்கு தான் நீங்க அடகு வைக்கணும். அதுவும் கவர்மெண்ட் பேங்கா இருக்கணும். அந்த கவர்மெண்ட் பேங்க்லயுமே வந்து பாத்தீங்கன்னா வட்டியெல்லாம் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு நீங்க வைக்கணும். ஸோ வட்டி கம்மியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அங்க அடகு வைக்க முடியும். ஸோ வட்டி குறைவா இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அமௌண்ட் எல்லாம் லாஸ் ஆகுது. நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க நகையை அடகு வைக்கிறீங்க, அதுக்கு வந்து வட்டி கட்டுறீங்க, அப்போ உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்க. ஸோ நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுனால வட்டி கட்டுறதுனால லாஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க. அது கிடையவே கிடையாது. நான் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன், நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். கண்டிப்பா எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அது ஒரு லாபமா தான் முடியும். அதை நம்ம கரெக்டா Follow பண்ணும்போது நமக்கு லாபமா முடியும். ஸோ அதுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல தான் அடகு வைக்கணும். நீங்க அடகு கடைக்கு போகவே கூடாது, பிரைவேட் பேங்க்குக்கும் போகக்கூடாது. பிரைவேட் பேங்க் அதாவது HDFC, ICICI, Canara bank இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க வட்டி அதிகம். ஸோ கண்டிப்பா நீங்க வச்ச நகைக்கு லாஸ்ல தான் போய் முடியும் நீங்க அடகு வச்சு எடுத்தீங்கனாலும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க், அதாவது நான் எப்படி சொல்லுவேன்னா கனரா பேங்க் போகலாம். சாரி, சிட்டி யூனியன் பேங்க் தான் போகக்கூடாது, கனரா பேங்க் போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SBI bank போகலாம், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் போகலாம், யூனியன் பேங்க் போகலாம், தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் போகலாம். ஸோ இந்த மாதிரி பேங்க்ல எல்லாம் போயிட்டு நீங்க வைக்கும்போது வட்டியும் கம்மியா இருக்கும், உங்களுக்கு வந்து 1 கிராம்க்கான கோல்டு லோனும் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டுற ஒரு ஆப்ஷனலுமே இருக்கும். அசல் நம்ம வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோத்தை கட்டும் போது அசலும் குறையும், பிளஸ் வட்டியும் குறையும். நீங்க வட்டி வந்து கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா நீங்க அசல் கட்ட கட்ட வட்டி குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க நகை வீட்டுல வந்து இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதை யூஸ் பண்ணி நகை எடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களால அந்த அசல் கட்டி திருப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களால பண்ண முடிஞ்சுன்னா நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்க ட்ரை பண்ணாதீங்க. நான் ஒரு பெரிய கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன், நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இப்படிதான் நான் யூஸ் பண்ணி நகை எடுக்கிறேன்.
நான் இந்த மெத்தடுகளை இந்த கால்குலேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் போய் நகை எடுக்கவே ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு உங்க வீட்லயே ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் அதிகமான நகைகளை எடுக்க முடியும். ஸோ ஏன் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன்னா, கோல்டு ரேட் அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் வரும் காலத்துலயும் இன்னும் அதிகமாகும். அப்ப இருக்கிறதுல இருந்து வீட்டுக்குள்ள சும்மா பூட்டி வச்சிருக்க நகைகளை எடுத்து நம்ம அடகு வச்சு நகை எடுக்கிறதுனால ஒரு தப்பும் கிடையாது. அந்த நகையை நம்ம வீணடிக்க கூடாது, அதுதான் விஷயம். அப்ப அதை வீணடிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அதை நீங்க கரெக்டா Follow பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இருக்கிற நகையை விட இன்னும் கொஞ்சம் நகை அதிகமாக சேரும். ஸோ ஒரு 10 சவரன் நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிறது அது சும்மா லாக்கர்ல இருக்கிறதுக்கு பதிலாக, வீட்டுக்குள்ள பீரோக்குள்ள இருக்கிறதுக்கு பதிலாக அதை கொண்டு போய் அடகு வச்சீங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க எஃபர்ட் போடணும், அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டணும். இதெல்லாம் நீங்க Follow பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால நிறைய நகைகள் சேர்க்க முடியுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்றது, அதாவது நீங்க வியர் பண்ணியிருக்க நகையெல்லாம் நான் அடகு வைக்க சொல்ல மாட்டேன். உங்க வீட்டுல ஏதாச்சும் இப்ப வந்து செயின் அந்து போயிருக்கும், இல்ல வந்துட்டு ஒரு பெரிய பொருள் நீங்க வந்துட்டு எப்பயாச்சும் போட்ட பொருள் தான், அதெல்லாம் நீங்க வீட்டுல வச்சிருப்பீங்க அப்படிங்கிற பட்சத்துல, இல்ல நான் தங்க நகை அந்த அளவு யூஸ் பண்ண மாட்டேன், ஆர்டிபிஷியல் நகை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க அந்த நகை வீட்டுக்குள்ள தானே இருக்கும், அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு உங்களுக்கு ஒரு வருமானம் வரும், சைட்ல ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி எனக்கு வரும், நான் அதை வச்சு சமாளிச்சுப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மெத்தட்லாம் Follow பண்ணும்போது கண்டிப்பா வந்துட்டு நீங்க இந்த வருஷம் 10 சவரன் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்க வந்து 15 சவரன் கூட வச்சிருக்க முடியும். ஸோ அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நகை நீங்க சேர்த்துற முடியும், உங்க நகையும் திருப்ப முடியும். ஸோ இதுக்கு வந்து நான் சொல்ற கால்குலேஷன்ஸை நீங்க பாருங்க. தங்கம் வச்சு தங்கம் வாங்குறது எப்படி, அதே மாதிரி நகைச்சீட்டு போடுறது அதனால என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்குது, தங்கம் வச்சு தங்கம் வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற நகையை இதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. கழுத்தில் இருக்கிறத கழட்டி வச்சுட்டு தான் நகை எடுக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்கள் வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணாத நகை, உடஞ்ச நகைகள், 18 கேரக்டர் தங்கம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப கம்மியான தங்கம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்ல, பழைய நகைகள்லாம், அதெல்லாம் வீட்டில் சும்மா தான் இருக்கும். ஸோ அந்த வீட்டில் சும்மா இருக்கிற நகைக்கு நம்ம அடகு வச்சு அதை வந்து அது மூலமாக ஒரு அமௌண்ட்டு கிடைச்சா அந்த அமௌண்ட்டு மூலமாக ஒரு நகை எடுக்கணுங்கிறது பெரிய விஷயம் தாங்க. அது சும்மா ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்மக்கிட்ட ஒரு 5 சவரன் நகை இருக்குது அப்படின்னா 40 கிராம் 5 சவரன், அந்த 40 கிராம் வந்துட்டு நம்ம 1 கிராம் கோல்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 4800 டு 5200 ரூபாய் வரை இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அதுவே ஒரு கிராம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ 40 கிராம்ன்றப்போ 4800 ரூபா மாதிரி போட்டோம்னா 1,92,000 ரூபாய். அதாவது நீங்கள் இன்னுமே இதை ரவுண்ட் அப் பண்ணி 2 லட்சமாக வாங்கிக்க முடியும். ஏன்னா ஒரு கிராம் ரேட்டு வந்துட்டு 7000 ரூபாய் போகும்போது ஒரு கிராம் கோல்டு லோன் வந்துட்டு 4800 தான் கொடுக்குறாங்க. சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5200 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேட்டு ரவுண்ட் அப் பண்ணி 2 லட்சமாக நீங்கள் வாங்கிக்க முடியும். அப்போ 5 சவரனுக்கு 2 லட்ச ரூபாய் நீங்கள் வந்துட்டு லோன் வாங்கிக்க முடியும். அப்போ நீங்கள் 3 சவரன் எடுக்கலாம். அதுக்கு வந்துட்டு இப்போ 5 சவரன் அடகு வச்சா 5 சவரன் எடுக்க முடியும்னு நினப்பு வச்சுக்காதீங்க. நம்ம எவ்வளோ அடகு வைக்கிறோமோ அதை விட கம்மியாக தான் நம்ம வந்துட்டு பொருள் எடுக்க முடியும். ஏன்னா கோல்டு லோன் நமக்கு கம்மியாக தான் கிடைக்கிது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். ஸோ 3 சவரன் அதுக்கு எடுக்கலாம். ஸோ 3 சவரன்றப்ப 24 கிராம், 24 கிராமுக்கு ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். 24 கிராமுக்கு 1 கிராம் கோல்டு ரேட்டு 7,000 ரூபாய் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 6,750 அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை மேபி 7,000 ரூபாய் ஆச்சுன்னா கூட வரும் அப்படிங்கிறதுக்காக 1 கிராம் ரேட்டு 7,000 ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ 24 கிராம் இன்ட்டு 7,000 ரூபான்னு போட்டால் 1,68,000 ரூபாய். ஸோ இதில் வந்து 15% வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். ஒரு நல்ல ட்ரெண்டிங்கான இருக்கிற நகையாக எடுக்கணும் அப்படின்னா 15% ஆச்சும் வேணும். அதனால இது 15% போட்டிருக்கேன். 25,200 ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,93,200 ரூபாய் வரும். அதுக்கு 3% GST போட்டிருக்கேன், 5,769. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 1,98,969 ரூபா வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய் ரவுண்ட் அப் பண்ணி நான் வச்சிருக்கேன். மேபி வேஸ்டேஜ் கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். அதை பொறுத்து நான் 2 லட்சம்னு போட்டு வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சிங்க அப்படின்னா 3 சவரன் நகை நீங்கள் எடுக்கலாம். ஸோ இது எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பணும் அப்படிங்கிறத, அதாவது நீங்கள் அடகு வச்சுட்டீங்க, அதாவது என்னன்னா நிறைய பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, அடகு வச்சுட்டோம் புதுசாக ஒரு நகை வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல தான் இருப்பீங்களோ அந்த பழைய நகையை அடகு வச்சிருக்கோமே அதை நம்ம திருப்புறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் ஐடியா பண்ணணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை. அதனால தான் அந்த பழைய நகை வந்துட்டு திருப்ப முடியாமல் போயிடுது. இல்லைன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்ததை விட லாஸ்ட்ல போய் முடியுது. ஆனால் நீங்கள் அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நான் பண்ணுற வேலையை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக திருப்பிட முடியும். இப்போ நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சிருக்கோமா, அதுக்கான வட்டி கால்குலேஷன்ஸ் தான் நம்ம பார்த்துடணும். நம்ம வந்துட்டு லோன் கொடுக்கும்போதே வட்டியெல்லாம் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ லோன் அமௌண்ட்டு 2 லட்சம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு 8.8%. அப்போ 12 மாசத்துக்கு வட்டி எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 17,600. அப்போ 17,200 ரூபா வந்துட்டு 1 இயர்க்கான வட்டி. ஸோ அதை 12 மாசத்துல டிவைட் பண்ணோம்னா மாச வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1,467. இது வந்து நீங்கள் ஒரு Canara bank, SBI bank, Indian Overseas bank, Indian bank இந்த மாதிரி பேங்க்ல வைக்கிறனால உங்களுக்கு இவ்வளோ வட்டி வந்து கம்மியாக வருது. ஸோ 2 லட்சத்துக்கே மாதம் வந்துட்டு 1,500 ரூபாய் அந்த மாதிரி தான் வருது. இதுவே நீங்கள் வந்து ப்ரைவேட் பேங்க்லாம் போனீங்கன்னா மாதமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வட்டி போடுவாங்க. ஸோ இது வந்து வருஷத்துக்கு பர்சன்டேஜ் வட்டி, மாதத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பைசா வட்டி தான் போடுவாங்க இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்ல. ஆனால் நீங்கள் வந்து ப்ரைவேட் பேங்க்ல போனீங்கன்னா மாதத்துக்கே பர்சன்டேஜ் வட்டி. அது எப்படின்னு சொல்றதுன்னா மாதத்துக்கு 2% அப்படிங்கிற மாதிரி. அப்போனா வட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாகும். 2 லட்சத்துக்குன்னா 2,000 ரூபாய் வட்டி மாதம். அப்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு கட்டுறது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பிளான் பண்ணிட்டு அடகு வைக்கும் போது எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வைங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு நீங்கள் வருஷத்துக்கு கட்டணும்னா 17,200, மாதத்துக்கு கட்டணும்னா 1,467 நீங்கள் அடகு வச்ச நகை. ஸோ இதை வந்து எப்படி பிளான் பண்ணி திருப்பணுங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் 2 லட்சத்துக்கு அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நகை சீட்டு போடணும்னா நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபா போடுவீங்களா? அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. நகையை திருப்புறதுக்கு பிளான் பண்ணுங்க. மாதம் மாதம் இதுக்கு 10,000 ரூபாய் கட்டுங்க. இப்போ 2 லட்சத்தில் 10,000 ரூபாய் போச்சுன்னா 1,90,000 ரூபாய். 2 லட்சத்துக்கு எவ்வளோ வட்டி வந்துச்சு? வருஷ வட்டி 17,600, மாத வட்டி உங்களுக்கு 1,467. இது 1,90,000 வந்தது ஒன்று வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ வருது? 16,720. மாதத்துக்கான வட்டி 1,394. ஸோ இப்படி நீங்கள் வந்துட்டு ஒரு நகை சீட்டு போட்டால் என்ன ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி உங்களோட நகைக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு மாதம் மாதம் 10,000 ரூபாய் கரெக்டாக வந்துட்டு நீங்கள் கட்டிட்டு வரணும். இல்லை நான் நகை சீட்டு ஃபீல்லாம் வேண்டாம் எனக்கு, நான் வந்து முடிஞ்ச அளவு கட்டுறேன் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாக் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லாக் ஆகுறதுனா நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ப்ராப்பராக கட்டாதனால கொஞ்சம் அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். நீங்கள் 1 இயரில் வந்துட்டு இந்த நகையை திருப்ப முடியாது. ஸோ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1 இயரில் திருப்ப முடியாது, கொஞ்சம் நகைகள் எடுக்க முடியாது. ஆனால் வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் 1 இயரில் கொஞ்சம் நகையும் எடுத்துக்க முடியும். ப்ளஸ் வந்துட்டு பேலன்ஸ் இருக்க நகைக்கும் எப்படி கட்டணும், பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கும் எப்படி கட்டணுன்றதையும் நான் சொல்லிடுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டிட்டு வரீங்களா? அப்போ 1,90,000 நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு வட்டி குறையுது. ஸோ வட்டி குறையும் போது அசலும் குறைஞ்சிருக்கு, வட்டியும் குறைஞ்சிருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கடைசி வந்துட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருப்பீங்க? 11 மாதம்னா 11 மாதம் நகை சீட்டுனா 1,10,000 ரூபாய் கட்டியிருப்பீங்களா? பேலன்ஸ் அமௌண்ட்டு 90,000 ரூபாய் தான் இருக்கும். அப்போ அந்த 90,000 ரூபாய்க்கு எவ்வளோ வட்டி வரும்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கான வட்டியே 7,920 தான். மாத வட்டி 660 ரூபா தான் வரும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன்று நகை சீட்டு போடுங்க. நகை சீட்டு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் அமௌண்ட்டு கட்டிகிட்டே வருவீங்க. ஓகேவா? 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா இந்த மாதம் 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு எவ்வளவோ அதை கன்வெர்ட் ஆகி கிராமாக வர வச்சுருப்பாங்க. ஸோ வந்து 10,000 ரூபாய் கட்டினாங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 2 கிராம்லாம் ஆட் ஆகுறது கிடையாது, 1 கிராம் 800 மில்லி கிராம் அந்த மாதிரி தான் ஆட் ஆகுது இப்போ உள்ள கோல்டு ரேட் அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு வரும்போது இப்போ ஒரு 5வது மாதம் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றாவது மாதம் கட்டிட்டீங்க, ரெண்டாவது மாதம் கட்டிட்டீங்க, மூணாவது மாதம் கட்டிட்டீங்க, நாலாவது மாதம் கட்டிட்டீங்க, அஞ்சாவது மாதம் கட்டுறீங்கன்னா அஞ்சாவது மாதம் கோல்டு ரேட்டு இந்த ஒன்றாவது மாதத்தை விட அஞ்சாவது மாதம் கோல்டு ரேட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். ஒன்றாவது மாதத்தில் நீங்கள் 10,000 ரூபா கட்டும்போது 1.800 மில்லிகிராமாக இருந்தது. இந்த அஞ்சாவது மாதத்தில் கட்டும்போது உங்களுக்கு 1.500 மில்லிகிராமாக தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் 11 மாதம் கட்டும்போது நீங்கள் 11வது மாதம் 10,000 ரூபாய் கட்டும்போது 1.200 மில்லிகிராம் ஆயிரும். ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து கிராம் குறைய தான் செய்யும். ஸோ இது வந்து 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்கறனால இந்த மெத்தடு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இது 11 மாதம் வெயிட் பண்ணி நீங்கள் எடுக்கணும். கிராம கன்வெர்ட் ஆனாலும் 11 மாதம் வெயிட் பண்ணி எடுக்கணும். ஆனால் நீங்கள் நகையை அடகு வச்சு நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு நீங்கள் நகையை அடகு வைக்கிறீங்கன்னா இன்னைக்கே போய் நீங்கள் எடுத்துட முடியும். இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு மொத்தமாக நீங்கள் வந்துட்டு 2 லட்சத்துக்குமே எடுத்துக்க முடியும். இது வந்து 11 மாதம் வெயிட் பண்ணி எடுக்கணும். அதுவும் மாதம் மாதம் நகை ரேட்டு ஏற ஏற கிராமும் நமக்கு குறையும். இது உடனே எடுக்கிறதுனால நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு 17 கிராம் வருது அப்படின்னா நம்ம இங்கே 20 கிராம் எடுத்துடலாம். ஒரு 3 கிராம் கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்கும்.
அந்த 11 மாதம் அப்படிங்கிறதுனால கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக எப்படி மாதம் மாதம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு டார்கெட் இருக்குது, நம்ம வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த 10,000 ரூபாய் நம்ம கட்டுறோமோ, அதே மாதிரி இது நம்ம நகை, நம்ம திருப்பி ஆகணும், நம்ம நகை சீட்டு போட்டிருந்தா எப்படி கட்டியிருப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இதில் நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த நகையும் திருப்ப முடியும், எக்ஸ்ட்ரா ஒரு நகையை எடுத்து நீங்கள் வச்சிருக்கவும் முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நகையை அடகு வைக்கும்போது ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு பண்ணும்போது ஈஸியாக நகையை நீங்கள் திருப்பிட முடியும். இப்போ இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நான் நகை சீட்டு ஒன்றே ஒன்று தான் நான் போட்டிருக்கேன், ரெண்டு இது நான் வந்து போடல. போன வருஷம் நான் 3 போட்டிருந்தேன், இந்த வருஷம் நான் 1 தான் போட்டிருக்கேன். ஏன் 2 போடல அப்படின்னா நான் வேற எதுக்கு வந்து கொஞ்சம் அசல் கட்ட வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம், ஏன்னா நான் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நகை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து நகை அடகு வச்சு தான் நான் கட்டியிருந்தேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு நான் கட்டணும்ல, அப்போ அந்த நகை வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதில் கமிட்மெண்ட் ஆகி அந்த நகையை திருப்புறதெல்லாம் நான் பிளான் பண்ணி நான் திருப்பியும் விட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 செட்டு வச்சுருந்தேன். அதில் 2 செட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி 2 செட்டு எடுத்துட்டேன். ஒன்று வந்து செயின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு. ஸோ அந்த ரெண்டையுமே நான் எடுத்துட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணினீங்கன்னா உங்களால் ஈஸியாக திருப்ப முடியும். இப்போ நீங்கள் 90,000 ரூபாய், அதாவது 2 லட்சத்துக்கு நீங்கள் நகைசீட்டு மெத்தடு பிரகாரம் நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா 1,10,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது 90,000 தான். அந்த 90,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷ வட்டியே உங்களுக்கு 7,920 தான், மாத வட்டி 660 ரூபா தான். ஸோ 90,000 முடிஞ்சா நம்ம வந்து 2 லட்சத்துக்கு அடகு வச்சிருந்தோமா, 90,000 வந்துட்டு 2 சவரன் வச்சுக்கலாம். 2 லட்சத்துக்கு நீங்கள் 4 சவரன் நீங்கள் அடகு வச்சுருந்தீங்க. இங்கே நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தது என்னது, 5 சவரன் அடகு வச்சுருக்கோம். ஸோ 5 சவரனில் நம்ம வந்து இப்போ வந்து எத்தனை சவரன் வந்து எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் இருக்குன்னா 3 சவரன் கிட்டே எடுத்துக்க முடியும். ஸோ 3 சவரன் கிட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா நம்ம 2 லட்சத்துக்கு 5 சவரன் அடகு வச்சுருந்தோம். ஸோ 1,10,000 ரூபாய் நம்ம அமௌண்ட்டு கட்டிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டினதுனால கட்டிட்டோம். அப்போ அந்த 1,10,000 ரூபாய்க்கு நம்ம 3 சவரன் கிட்டே எடுத்துக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா 2 சவரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 2 சவரனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 90,000 தான். ஏன்னா ஒரு சவரனுக்கே 50,000 ரூபா கிட்ட லோன் கிடைக்கும். இப்போ 2 சவரன்றப்ப 90,000 ரூபா அப்படிங்கிற பட்சத்தில் 3 சவரன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுனனால அமௌண்ட்டும் குறைஞ்சு நகையும் எடுத்துட்டோம். பார்த்துக்கோங்க, 3 சவரன் நகையும் எடுத்துட்டோம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது 2 சவரனும் 90,000 அமௌண்ட்டும் தான். அதையும் நம்ம ஒரு 1 இயர்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கட்டி நம்ம ஈஸியாக திருப்பிட முடியும். அப்படியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 90,000த்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கட்டும்போது இன்னுமே உங்களுக்கு வட்டி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அசலும் குறைஞ்சிரும், வட்டியும் குறைஞ்சிரும், இதுலேயும் நம்ம சீக்கிரமாக திருப்பிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணீங்க, பக்காவாக பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நகையை வந்து சீக்கிரமாக நீங்கள் சேர்த்துக்க முடியும்.
நகை ரேட்டு ஏறுனாலும் சீக்கிரமாக வந்துட்டு சேர்த்துக்க முடியும். இது நான் பண்ணுற பிளானில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ என்கிட்ட வந்து வீட்டுக்குள்ளே நகை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த மெத்தடை Follow பண்ணாமல் இருக்க மாட்டேன். Follow பண்ணுறதுக்கு விட அதை கரெக்டாக வந்துட்டு அசலை கட்டி அந்த நகையை திருப்புறதுக்கு நான் வழி பார்த்துப்பேன். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் 3 சீட்டு 4 சீட்டுலாம் போட்டிருக்கேன். 10,000 ரூபாய் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டு 30,000 ரூபாய், அது போக 1000 ரூபாய் சீட்டு, மொத்தம் 35,000 ரூபாலாம் நான் வந்துட்டு மாதம் மாதம் கட்டிட்டுலாம் இருந்தேன். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு நகைக்கு கொஞ்சம் அசல் கட்ட வேண்டி இருக்கு. அந்த நகையை நான் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நான் இதை வந்து கரெக்டாக Follow பண்ணிட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட்லாம் Follow பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி 5 சவரன் நகையை 2 லட்சத்துக்கு அடகு வச்சு 3 சவரன் நகை எடுப்பீங்க. 3 சவரன் நகையை எடுத்ததுக்கப்புறம் அந்த 2 லட்சத்துக்கு மாதம் மாதம் அமௌண்ட்டை கட்டி அதுலேயும் 3 சவரன் நகையை திருப்பிக்க முடியும். பேலன்ஸ் 2 சவரன் தான் இருக்கும், அதையும் ஒரு 1 இயரில் திருப்பிக்க முடியும். ஸோ நான் சொன்ன இந்த மெத்தடை Follow பண்ணிங்கன்னா நீங்கள் மொத்தம் 8 சவரன் ஒரு வருஷத்தில் சேர்த்துருக்க முடியும். ஸோ இதை நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணீங்கன்னா 5 சவரன் அடகு வச்சு 8 சவரனாக சேர்த்துக்க முடியும். ஸோ அதோட பெனிஃபிட் என்னன்றதையும் நம்ம இதில் பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் மாதம் மாதம் நகை சீட்டு கட்டுற மாதிரி இதற்கு அமௌண்ட்டு கட்டினால் மட்டும்தான் நீங்கள் நகையை சீக்கிரம் எடுக்க முடியும். ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருங்க. அதாவது நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டலைனாலும் 5,000 ரூபாய் ஒரு முடிஞ்ச அளவு நீங்கள் கட்டிக்கிட்டே வாங்க. கட்டும்போது அந்த கட்டி வச்ச அசலுக்கு தக்கன அதில் உள்ள பொருளை நீங்கள் எடுத்துக்க முடியும். ஏதாச்சும் ஒரு பொருளை இப்போ 5 சவரன் இருக்குன்னா அதில் வந்துட்டு ஒரு சவரன் பொருளையோ இல்லை வந்து அரை பவுன் அந்த மாதிரி இருக்க பொருளையோ நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இதை நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் இல்லைன்னா இதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் நகை சீட்டு மூலமாக வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். பட் நீங்கள் 11 மந்த் வெயிட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு 11 மந்த் வெயிட் பண்ணணும். கிராம்ஸ் குறையும். பட் நீங்கள் நகையை அடகு வச்சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கிராம் வந்துட்டு அதிகமாக கிடைக்கும், கூட கிடைக்கும். லாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி கண்டிப்பாக பே பண்ணணும். பே பண்ணலை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த நகையை வந்துட்டு நீங்கள் வந்து வட்டி கட்டுறதுனால நீங்கள் இப்போ அடகு வச்சு எடுத்த பொருள் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து லாஸில் தான் போய் முடியும். நீங்கள் ஒரு எஸ்டிமேட் கால்குலேஷன்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது லாஸில் தான் போய் முடியும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அசலை கட்டுங்க. அசல் குறைய குறைய வட்டியும் குறையும். அசல் மட்டுமே கட்டுனா போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக வட்டி குறையும். ஸோ இதுவே நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா 11 மந்த்து இன்ட்டு 10,000 ரூபாய், மாதம் மாதம் 10,000 ரூபா வந்து போட்டிங்கன்னா 1,10,000 ரூபாய். அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுவோம். ஜிஎஸ்டி வந்துட்டு ஒரு 3,500 ரூபா 3,300 ரூபா கிட்ட வரும். ஸோ 1,10,000 ரூபாய் டிவைடட் 7,000 ரூபான்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 15 கிராம் வந்து கிடைக்கும். நான் சொன்னேன்ல, இதுவாக நீங்கள் வந்து நகையை அடகு வச்சு நகையை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 18 கிராம்லேருந்து 19 கிராம் கிட்டே எடுத்துக்க முடியும். ஆனால் இதுவே இதுவாக இருந்து நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் அமௌண்ட்டு கட்ட கட்ட அங்கே வந்து கிராம் ஒரு கிராம் ரேட்டு கூட கூட கிராம் குறையும், வெயிட் வர வைக்கிற வெயிட் வந்து குறையும்.
இது உடனே நீங்கள் கட்டி எடுக்கிறதுனால 2 லட்சம் கொண்டு போறீங்கன்னா 2 லட்சம் கட்டி எடுக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது 1,10,000 டிவைடட் 6,600, அதாவது நீங்கள் வந்து இது 7,000 ரூபாய் இருக்கும் போதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 11 மாதம் வெயிட் பண்ணுறதுனால 7,000 ரூபாய் போட்டிருக்கேன். இது உடனே அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி? ஸோ இதை நீங்கள் மட்டும் பார்த்துக்கோங்க, எப்படி எடுக்கணுன்ற மெத்தடை பார்த்துக்கோங்க. முடிஞ்சளவு நகையை அடகு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதை திருப்புறதுக்கும் பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னாலும் ஓகே, நகை சீட்டு போட்டு கண்டினியூ பண்ணி கட்டிகிட்டே வாங்க. அது ஒரு 15 கிராம் 16 கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 சவரன் எடுக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் கூட ஒரு 3 சவரன் எடுக்கணும்னாலும் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த 3 சவரன் எடுக்கணும், 2 சவரன் நகை சீட்டு போட்டு மொத்தமாக 5 சவரன் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 5 சவரன் அடகு வச்சாதான் 3 சவரன் எடுக்க முடியும்னு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்போ இதை திருப்புறதுக்கும் நீங்கள் சைட் பை சைடாக பிளான் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டணும்னு நான் சொல்லியிருக்கேன். இது நகை சீட்டு போடாதனால மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் நகை சீட்டு போட்டும் நகையை அடகு வச்சு எடுக்கிறீங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுங்க. ஒரு 2,000 ரூபாய் 3,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வரும்போது அது ஒரு 12 மாசத்துல ஒரு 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 அமௌண்ட் அசல் சேர்ந்துருக்கும். அதோட நீங்கள் ஏதாச்சும் ஒரு சீட்டு, ஒரு 10,000, ஒரு 1,000 ரூபாய் சீட்டோ 2,000 ரூபாய் சீட்டோ ஏதோ ஒன்று சேவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு பெரிய அமௌண்ட்டாக எடுத்து நீங்கள் இதில் கட்டி அந்த 5 சவரன்ல வந்துட்டு கொஞ்சம் நகையை எடுத்துக்க முடியும். ஒரு 2 சவரனோ 1 சவரனோ எடுத்துக்க முடியும். அடுத்த வருஷத்துக்கு இதே மாதிரி பிளான் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்ட. ஸோ நீங்கள் அசல் கட்ட அசல் கட்ட வட்டியும் குறையும். நீங்கள் அந்த வட்டியை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்காக தான் நம்ம முன்னாடியே சொல்கிறதா, அசல் கட்டினாலே நமக்கு வட்டியை பற்றி பயம் இருக்காது. ஏன்னா வட்டியுமே கம்மியான வட்டி தான், அதை பொறுத்தவரையும் நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.